எடுத்து போய் புதைக்கிறாங்க, அந்த மாதிரி நீங்களும் புதைக்கிறீங்களே நீங்க நினைக்கலாம். ஆனால் செத்து போனால் மூணு மணி நேரத்தில் எல்லாம் விரைச்சி போய் கறி கட்ட மாதிரி இருக்கும் இல்லையா? இது எத்தனை மணி நேரம் ஆச்சு? இப்போ எப்படி இருக்கு? நாளைக்கு காலையில் எடுத்தாலுமே இதே மாதிரி பொல பொலன்னு ஆடும், வேர்க்கும், உடம்புல சூடு இருக்கும். ஏன்னா அந்த நிலை, அந்த ஜீவன் தன்னை விட்டு பிரியாம தனக்குள்ளவே சுவாசதமா லயம் அடையுது. இதுதான் விஷயம். தூங்குறதுக்கும் செத்து போறதுக்கும் என்ன வித்தியாசம்னா, தூங்குறவன் எங்க தூங்குறோம், எப்படி தூங்குறோம், யார் கூட தூங்குறோம், எதுனா தெரியுதா? அது ஒரு சின்ன மரணம். ரமண மகரிஷி ரொம்ப அழகா சொல்லுவார், சிறிய மரணமே தூக்கம், பெரிய தூக்கமே மரணம். அந்த எழுதுகாத நிலைக்கு மரணம்னு சொல்றாங்க. அந்த மரணத்துல இது சமாதி நிலை. இந்த நிலைக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா, திருப்பி பிறக்கிறது இல்லை, இன்னொரு கருவறைய அது தேடுறதில்லை. அதனால இது ஒரு உயர்ந்த நிலை. இந்த நிலையை பெறத்துக்கு தான் நம்ம மனித தேகம் எடுத்திருக்கிறோம். இதை எப்படி பெறது, இதன் மூலியமா கிடைக்கிற நன்மைகள் என்ன, நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்படி இது பஞ்சா பறக்கும், இதனுடைய உண்மையான சாரம் என்ன? ஐயா ஏஜி பழனி, பிரம்மஸ்ரீ ஏஜி பழனி அண்ணா வேலூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க தன்னுடைய வாழ்நாளையும் இதுக்காக அர்ப்பணித்து இந்த மாதிரி எல்லா இடங்களுக்கும் போய் மக்களுக்கு பசிக்கு உணவு, செவிக்கு உணவு இல்லைன்னா செவிக்கு உணவு கொடுக்குறார். யூடியூப்ல அப்புறம் நிறைய விஷயங்கள்ல இந்த விஷயங்களை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறார். நீங்க காது கொடுத்து கேளுங்க, அதை செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்நாளில் அடையக்கூடிய பேரின்ப லாபம்னு சொல்லுவாங்கல்ல, ஆன்ம லாபம், அதையும் நீங்க பெறலாம்.
ஓ, இவர் யாரு அப்படின்னு சொன்னா பெரியசாமி, அப்படிதானே எல்லாருக்கும் தெரியும். அப்ப பெரியசாமி பிறந்து இதோ அந்த தாய் இருக்கிறாங்க, இந்த அம்மா தாய் இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பிள்ளையா பிறந்து நம்ம கூட தான் வாழ்ந்தார். இவருக்கு குடும்பம் பல சிக்கல்கள் எல்லாம் இருந்தது. எல்லா மனிதருக்கும் இருக்கிற குடும்ப சிக்கல் எல்லாம் இருந்தது. எல்லா பிரச்சனைகளையும் அவரும் சந்திச்சாரு. சந்திச்ச பிறகு சித்த சமாஜ ஸ்தாபகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர் என்ன செய்தார்னா, உலகம் பூரா இருக்கிற மக்கள்லாம் நல்ல நிலை அடையணும். இப்பெல்லாம் கிராமத்துல என்ன சொல்லுவான், நீ நல்ல கதி காணுவியாடா அப்படின்னு சொல்றான். ஒருத்தனை பார்த்து கோவமா, நீ நல்ல கதி காணுவியா அப்படின்னு சொல்றான்.